ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேண்டாம் என சொல்பவர்கள் தேசத்தின் நன்மையில் நாட்டமில்லாதவர்கள் என மாநிலங்களவை உறுப்பினர் இல.கணேசன் தெரிவித்தார். இது தொடர்பாக தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய அரசு தற்போது அறிவித்துள்ள பயிர் காப்பீடு திட்டத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் முழு தொகையை திரும்பப் பெற முடியும் என்றும், தற்கொலை செய்வதை விவசாயிகள் நிறுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை செயல்படுத்த விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குறைந்த அளவு நிலத்தை எடுத்து ஆய்வு செய்ய வேண்டும் என அவர் கூறினார். தாமிரபரணி ஆற்றிலிருந்து குளிர்பான ஆலைகளுக்கு தண்ணீர் எடுப்பது கண்டிக்கத்தக்கது எனவும் இல.கணேசன் தெரிவித்தார்.
ஒட்டுமொத்தமாக ஒரு 1000 ஏக்கர் நிலப்பரப்பை எடுப்பதற்கு பதிலாக ஒரு 10 ஏக்கர் அல்லது 15 ஏக்கர் 20 ஏக்கர் என்று ஒரு சிறிய அளவுக்கு நிலத்தை எடுத்து அதே கணக்கில் நாம் நிலத்தடி கீழே இருக்கின்றது எரிவாயுவையோ மற்றதையோ பயன்படுத்துவதற்காக குழாய் மூலமாக எடுக்க இயலாதா? அப்போது விவசாயமும் பாதிக்கப்படாது, நம்ம எரிபொருளையும் எடுக்க இயலாம். கூடவே கூடாது என்று சில பேர் பேசுகின்ற எண்ணம் எனக்கு உடன்பாடு இல்லை. அவர்கள் தேசத்தின் நன்மையிலே நாட்டம் இல்லாதவர்கள். நான் அதை ஒப்புக்கொள்ள மாட்டேன்.